ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீனராசி நேயர்களுக்கு தங்களுடைய கர்மாக்களுக்கான பதில் சொல்லக்கூடிய நேரம் நெருங்கியாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வாங்க, என்னென்ன மாதிரியான மாற்றங்களை வரக்கூடிய நவம்பர் 26க்கு பிறகு வந்து சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பார்க்கலாம். நவம்பர் மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி இருக்குது. சனியினுடைய வக்ர நிவர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி ஏழரை சனியினுடைய இரண்டாம் கட்டமாக உங்களுக்கு வந்து நடந்துட்டுருக்காரு. ஸோ அவர் உங்களுக்கு ஒரு சில தாக்கங்களையும் ஒரு சில அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்த போகிறாரு. வாங்க, என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்காங்க, என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இப்போ இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் 12வதாக இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் 26ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய ராசி நாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று தான் இருக்கிறாரு. ஸோ முன்னாடியே அவர் வந்து உச்சம் அடைஞ்சிட்டாரு. அவருடைய பார்வை உங்கள் ராசியில் இப்போ வந்து பதியுது. ஸோ குருவோட பார்வை வந்து கிடைக்கும் பொழுது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா ராசிநாதன் ராசியே வந்து பார்க்குறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நேரம். இந்த நேரம் நீங்கள் யோசிக்காது செய்த காரியங்களில் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் கூட யோசிக்காமல் செஞ்சிட்டோமே அப்படின்னு நீங்கள் கவலைப்படுற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நீங்கள் என்ன செய்தாலும் உங்களுக்கு அது நன்மையில் தான் போய் முடியும். பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஏழரை சனியில் விரயச்சனியினுடைய ஆதிக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால் எதை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் மட்டும் யோசித்து செய்யுங்க. முன்னாடியே வந்து திட்டமிடுறது ரொம்ப முக்கியமானது. அப்போ தான் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். ஆபத்துக்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். திட்டமிடாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களால் நிறைய பாதிப்புகள் தான் இருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரம் அடைகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு 5வது இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறாரு குரு. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குறாரு. என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு பாருங்களேன். ராசிநாதன் குரு வக்ரம் அடையிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. ஸோ இதனால் கண்டிப்பாக மீனராசி நேயர்களுக்கு மனக்கவலை அதிகரிக்கும், குடும்ப சுமை அதிகரிக்கும், கொடுக்கல் வாங்கல்ல ஏற்றங்களானது இருக்கும். இருந்தாலும் அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏமாற்றங்களையும் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு ஏற்றம் இருக்கலாம், ஆனால் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஏமாற்றமாக தான் இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும். தொழிலில் பணியாளர்களை நம்பி நீங்கள் எதையுமே வந்து செய்ய முடியாது. ஸோ அவங்கள நம்பி இதை இறங்கலாமா, இதை செய்யலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள்லாம் உங்களுக்கு வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப கெடுபடியாக இருப்பாங்க. சொல்கிற வேலையை செஞ்சு தான் ஆகணும், இந்த இவ்வளோ நேரம் வந்து வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நிறைய ஒர்க் ப்ரெஷர்ஸ்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து உங்களால் சமாளிக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் குருவால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறையணும் அப்படின்னா குரு பகவானை வழிபாடு செய்கிறதும் குருவுக்கு நீங்கள் விரதம் இருக்கிறதும் ரொம்ப முக்கியம்.
அதனால் வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்குரிய நாள். இந்த நாளில் விரதம் இருந்து குருவை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். கண்டிப்பாக இந்த டைமில் குறிப்பாக யாரையுமே நீங்கள் நம்பக்கூடாது. யாரை நம்பியும் எந்த ஒரு பொறுப்பையும் வந்து கொடுக்காதீங்க. முடிஞ்சால் நீங்களே செய்யுங்க, இல்லைன்னா செய்யாத கூட விட்டுருங்க. ஆனால் யாரையாவது நம்பி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து கொடுத்துடும். அதோடு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வேற வராரு. 26ஆம் தேதிக்கு அப்புறமா சுக்கிரன் வந்து இங்கே வந்துடுவார். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3, 8 இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன் தான். 9வது இடத்துக்கு வராரு. அப்படிங்கும் பொழுது இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். உன்னதமான ஒரு நேரமாக இருக்கும். குருவால் பாதிப்புகள் இருந்தாலும் சுக்கிரனால் உங்களுக்கு நல்லது நடக்கும். பெற்றோர் வழியில் உங்களுக்கு பிரியம் அதிகரிக்கும். பெற்றோர் வழினா தாய் தந்தையாக இருக்கலாம், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியாக இருக்கலாம். ஸோ யாரோடைய வழியிலையாவது உங்களுக்கு அவங்க மேலே பாசம் அதிகரிக்கும், பிரியம் கூடும். அதே போல் அண்ணன் தம்பிக்குள்ளே உங்களுக்கு அரசல் புரசலாக இருந்த பிரச்சனைகள், சண்டைகள், கவலைகள், மனக்கசப்புகள் இது எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சிடும். பாக பிரிவினை எதுவும் செய்கிறீங்க அப்படின்னா கூட இந்த டைமில் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ரொம்ப சுமூகமாகவே நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கண்டிப்பாக வந்து நடக்கும். அதோட பல நாட்களாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சில காரியங்கள் இப்போ உங்களுக்கு வந்து நடக்கும். ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்குது, தள்ளிக்கிட்டே போகுது, இழுத்துட்டே இருக்குது அப்படின்ற விஷயங்கள் கூட துரிதமாக நடந்துடும், டக்குன்னு நடக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும் இந்த டைமில். பொது நலத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களை தேடி நல்ல பொறுப்புகள் வந்து கிடைக்கும். அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த ஆதரவு உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் கை கொடுக்கும். பிள்ளைங்க வழியில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் கேட்பீங்க. ஸோ பிள்ளைங்களுக்கு திருமணமோ அல்லது பிள்ளைங்கள் வந்து கல்விக்காகவோ உயர்கல்வி பெறுறதோ வேலை கிடைக்கிறதோ இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பிள்ளைங்க வழியில் சுப செய்திகள் தான் உங்களுக்கு வந்து ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு செவ்வாய் வராரு. ஸோ செவ்வாய் வந்து தனுசுல வரும் பொழுது ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். அவர் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. ஸோ இந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். தொழிலாக இருக்கட்டும், தொழில் முன்னேற்றம் திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். தொடர்ந்து சுப செய்திகள் உங்களுக்கு வரும். நல்ல விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அறகுறையாக நின்று போன ஒரு வேலையை கூட இப்போ செஞ்சு முடிப்பீங்க. இப்போ செய்யலாம் அப்படின்ற மாதிரி தொடங்க ஆரம்பிப்பீங்க. புதிய தொழில் செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த நவம்பர் 26க்கு அப்புறமா உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது. பொருளாதார நிலை உயர ஆரம்பிக்கும். அதே புதன் விருச்சகத்துக்கு புதன் வந்து வந்துட்டார். ஸோ ராசிக்கு 4, 7 இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் அவர். 9ல் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு திருப்தி கிடைக்கும். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் கிடையாது, மீனராசியுடையவர்களுடைய வாழ்க்கை துணைக்கும் நல்ல வேலை கிடைக்கும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது இதெல்லாம் வாங்கலாம். இதுக்கெல்லான அமைப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய உடல் ரீதியான பாதிப்புகளும் சரியாக போகும். ஏன்னா மாற்று மருத்துவத்தால் நீங்கள் சரி பண்ணுவீங்க.
இது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணணும். திட்டமிடாமல் நீங்கள் எதை செஞ்சீங்க அப்படின்னாலுமே அது உங்களுக்கு ஆபத்தானது தான். ஸோ எது செய்கிறதா இருந்தாலும் நல்லா திட்டமிட்டு செய்யுங்க, வெற்றிகள் வந்து பார்க்கலாம். முன்னோர் வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்களானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கான பங்கை நீங்கள் வந்து கண்டிப்பாக அடைஞ்சிடுவீங்க. அதே போல் அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா அதிகார அந்தஸ்து வந்து கிடைக்கும். நிறைய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். ஸோ வியாபாரம், தொழில் இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக நடக்கும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் வியாபாரமும் ரொம்ப நல்லாவே நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல என்ன கேட்குறீங்களோ அது அப்படியே கிடைக்கும். கேட்ட சலுகைகள் எல்லாத்தையுமே வந்து அடைவீங்க. கேட்டதை கேட்ட இடத்துல உடனே கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புகழ் அதிகரிக்கும். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் வந்து கிடைக்கும். கேட்டதை கேட்ட மாதிரி வந்து அடைவீங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய நல்ல ஒரு ஒத்துழைப்பு இருக்கும். அவங்களுடைய ஆதரவோடு நீங்கள் நல்லா படிக்க முடியும். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அதை முறைப்படி வந்து சரி பண்ணிக்கோங்க. முன்னேற்றம் இருக்குது. அதுவும் குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் சுபகாரிய பேச்சுக்கள் எதுவும் நடக்குது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்லபடியாக முடிவுக்கு வந்துடும். மேலும் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய விஷயங்களை இந்த டைமில் தாராளமாக வந்து செய்யலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நேரம் தான் இப்போ உங்களுக்கு வந்து உருவாகி இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே நடக்க போகுது. இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னா மஞ்சள் நிறத்தை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. என்ன வேலை செய்தாலும் சரி மஞ்சள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நிறையவே வந்து நடக்க போகுது. ஒரு சில நேரத்தில் வந்து தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கிரக அமைப்புகள் வந்து எப்படி மாறுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நீங்களும் மாற்றங்களை வந்து கொண்டு வந்துடணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக தான் நடக்க இருக்குது. தொடர்ந்து இன்னும் நல்லது நடக்கணும் அப்படின்னா இன்னுமே நீங்கள் முயற்சிகளை வந்து சரியாக செய்யணும். நீங்கள் எந்த முயற்சிகளையும் சரியாக செய்யலை அப்படின்னா தான் உங்களுக்கு ஆபத்துக்களானது இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த ஆபத்துக்கள் போகணும் அப்படின்னா எல்லா விஷயத்தையுமே நீங்கள் சரியாக செய்யுங்க. முதல்ல திட்டமிடுங்க. எடுத்த உடனே எந்த விஷயத்தையும் வந்து உடனே செய்யவும் முடியாது. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்லதும் நடக்க போகிறது கிடையாது. இதை நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டீங்க இப்போ அப்படிங்கும் பொழுது அதுக்கான ப்ரீ பிளான்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. எதை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் முன்னாடியே வந்து செய்யுங்க. அப்போ தான் செலவாக இருக்கட்டும், அந்த வேலையில் இருக்கக்கூடிய முடிவாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு வந்து சாதகமாக முடியும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனை தான். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு நினச்சி நீங்கள் கவலையெல்லாம் படாதீங்க. ஏன்னா பெரும்பாலும் உங்களுக்கு ஆபத்துக்கள் அப்படின்றது பெருசாக எந்த ஒரு இதுவும் வந்து காட்டாது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு.
சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலுமே கூட அவரையும் நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு நிறைய மேன்மைகளை வந்து கொடுக்கும். இல்லாத ஏழை எளியவர்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. உடல் ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் வந்து செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் கட்டுக்குள்ளே வரும். கிட்டத்தட்ட இது எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த வகையில் ரொம்ப சிறப்பாகவே வந்து நடக்க இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆரோக்கியமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. மனசில் எந்த கவலை இருந்தாலும் அது எல்லாமே போயிடும். கிரக அமைப்புகள் அவ்வளவு சாதகமாக இருக்குது அப்படி தான் சொல்லணும். இந்த நேரத்தில் எல்லாருக்குமே உதவணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருக்கும். இந்த எண்ணம் பார்த்தீங்கன்னா இயல்பாகவே மீனராசினியர்களுக்கு இருக்கக்கூடியது தான். கற்பனை வளமும் கலை ஆர்வமும் அதிகமாக இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இன்னும் கூடுதலாகவே அந்த மாதிரியான ஆர்வங்கள் இருக்கும். குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சகஜ நிலையானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள்லாம் நீங்கும். பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறபடி தான் நடந்துப்பாங்க. அது உங்களுக்கு மனசுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக தான் முடியும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் பண தேவைகளானது அப்பப்போ உண்டாகலாம். ஸோ அதனால் எப்போதுமே கையில் கொஞ்சம் பணம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த பதிவில் நிறைய தகவல்களை மீனராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.